வணக்கம், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்திருக்கேன். ஸோ தயவு செஞ்சு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மறுபடியும் வந்து my v three ads தான். அதாவது my v three ஆட்ஸோட உரிமையாளர் சக்தி அனந்தனை வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் ஆக்சுவலி சரணடைய தான் போயிருக்காரு. என்ன ரீசன் அப்படின்னா, கோர்ட்டில் இவர் மேலே வழக்கு தொடர்ந்ததுனால இவர் வந்து சரணடையணும் அப்படின்னு கோர்ட் வந்து சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனால் இவர் ரொம்ப நாளாக வந்து டிமிக்கி கொடுத்துட்டு இருந்தார். அந்த நிலமையில் இன்றைக்கி வந்து சரணடைஞ்சு ஜாமீன் வாங்கிடலாம் அப்படின்னு போனார். அதுக்கிடையில் அவரோட ஜாமீனை வந்து ரத்து பண்ணி கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் தேதி வரை, அதாவது ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரை அவரை வந்து நீதிமன்ற காவலில் வைக்கணும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. ஸோ அதனால் இம்மீடியட்டாக வந்து சக்தி அனந்தனை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் மேலே வந்து பண மோசடி வழக்கு இருக்குது, அதை போட்டிருக்காங்க. அதுலேருந்து எப்படி வெளியே வராருன்னு பார்ப்போம். அதுக்கிடையில் இந்த கொஞ்ச நாளாகவே இந்த ஆப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து சரியாக பணம் வரலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்களும் சக்தி அனந்தனும் சரி, இன்னொருத்தரும் சரி, இவரோட ஓனர் இன்னொருத்தரும் சரி, ரெண்டு பேருமே அடிக்கடி வீடியோ போட்டு மக்களை வந்து அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே அவங்களால முடியல. ஸோ இன்றைக்கி வந்து அவர் வந்து பொருளாதார குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் வந்து சரணடைஞ்சு ஜாமீன் வாங்க பார்த்தாரு. அந்த ஜாமீன் ரிஜெக்ட் ஆகி கிட்டத்தட்ட ஜூலை பத்தொன்பது வரைக்கும் வந்து இவர் வந்து நீதிமன்ற காவல் இருக்கணும் அப்படின்னு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருக்காரு. ஸோ இம்மிடியட்டாக இவரை வந்து அரெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி அப்டேட். ஸோ இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a good day. Bye.